வணக்கங்க, Syed hand embroidery. நம்ம கடைக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு சாம்பிள் ப்ளவுஸ் தைச்சிருக்கோம். இந்த ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா ஜொலிக்குது பாருங்கள். நெட்டு மாதிரியான துணி, ஆனால் நெட்டு கிடையாது, ஜல்லடை மாதிரி தான் இருக்கும். இதுவும் காப்பர் அயனிங் ஸ்டோன்ஸ் வச்சுட்டு சுற்றி கன் மெட்டல் கடுதானா ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் கோல்டு ஜரிகையில் கோல்டு டிக்கி வச்சு மெரி குத்து தைச்சிருக்கேன். டேப்லெட் பீடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி கிறிஸ்டல் மணி வச்சுட்டு மேலே மணி, நக்ஷி மணி எல்லாமே தைச்சிருக்கேன். இது உள்ள பாதிலாவும் த்ரெட்டும் போட்டு ஜிகு ஜிகு கூட்டியிருக்கேன். இது உள்ள வந்து குத்துற ஸ்டோனு, இது தைக்கிற ஸ்டோன் இருக்கும் இல்லையா, நல்ல குவாலிட்டியான ஸ்டோனு, அது வச்சு தைச்சிட்டு மேலே ஜர்தூசி, நக்ஷி, மணி எல்லாமே தைச்சிருக்கேன். இது பாருங்கள், கை ஃபுல்லாகவே இந்த ஒர்க்கு. கீழே பார்டரில் திக்கனஸாக ஒர்க் கொடுத்துருக்கேன். இது ஒரு கை, இது ஒரு கை. இந்த ப்ளவுஸு போட்டாங்கன்னா எங்கே இருந்தாலும் அவங்க மட்டும்தான் தெரிவாங்க. சும்மா ஜொலிக்குது. இது பாருங்கள், இது ஃப்ரண்ட் நெக்கு. நம்ம எப்போ ஒர்க் பண்ணாலும் ரிலேட்டிவாக தான் பண்ணுவோம். பேக் நெக்கு, ஃப்ரண்ட்டு, கை எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். இது பாருங்கள், பாடி ஃபுல்லாக அங்கங்கே குட்டி குட்டியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து சாம்பிள் ப்ளவுஸ். இது வந்து நாட்டுக்கு தைச்சிருக்கேன், 4 நாட்டு. அதே டேப்லெட் பீட் வச்சுட்டு 4 நாட்டு தைச்சிருக்கேன். நான் எப்போவுமே ஒர்க் இல்லாதப்போ இல்லை சாம்பிள் போடணும்னு நினச்சேன்னா உடனே ஒரு சாம்பிள் வந்து மைண்டுக்கு வந்ததுன்னா உட்கார ஆரம்பிச்சிருவேன். இப்போ இந்த சாம்பிள் தைச்சிருக்கேன். இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபோனில் என்னால் அவ்வளோ கிளாரிட்டியாக எடுக்க முடியல. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒர்க்கு நம்ம யார் கேட்டாலும் பண்ணி தருவோம். நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் இருக்குது. லக்ஷ்மி விநாயகர் கோயில் எதிர்க்கையும் முருகர் கோயில் பக்கத்துலேயும் இருக்குது. இது பாருங்கள், ஃபோட்டோ சாரியோட ஃபோட்டோஸ் மட்டுமே இருந்தாலுமே போதும். நம்ம வாட்ஸ்அப் மூலியமாகவே ஒர்க்கு உங்களுக்கு அனுப்பி அனுப்பி கேட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி தருவோம். நம்ம கடையில் ஆரி ஒர்க் கிளாஸும் எடுக்கிறோம், டைலரிங் கிளாஸும் எடுக்கிறோம். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.